வணக்கங்க, நான் உங்கள் தீபா மதனகுமார் பேசுகிறேன். இன்றைக்கி நான் வந்து முடக்கத்தான் கீரையை வச்சு ஒரு சூப்பரான அடை தோசை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது தான் அப்லோட் பண்ணியிருக்கேன். நான் என் மெத்தடை சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக ரெடி மிக்ஸும் செஞ்சு வச்சுக்கலாம். அந்த வீடியோவை நம்ம சேனலில் போய் ஃபுல் வீடியோவையும் கண்டிப்பாக போய் பாருங்கள். நம்ம வீட்டிலையே சில சில கீரைகள்லாம் வந்து ஈஸியாக வளர்க்கலாம். வெந்தயக்கீரை, முடக்கத்தாங்கீரை, முடக்கத்தாங்கீரையெல்லாம் களை பயிராக தான் வரும், நல்லா வரும், சூப்பராக வரும். அப்புறம் பசலைக்கீரையிலே கொடி பசலை, பச்சை பசலை நிறையா இருக்குது. முருங்கைக்கீரை இருக்குது. இந்த மாதிரி கீரை வகைகளை வந்து நம்ம ஈஸியாக வீட்டிலையே வளர்த்த முடியும். அந்த மாதிரி வளர்த்துற கீரைகளையே நீங்கள் உணவு பழக்கத்தில் வாரத்தில் 5 நாள் பருப்பில் போட்டு கடைஞ்சி கொடுங்க, வெறுமனே கடைஞ்சி கொடுங்க, பொரியலாக செய்யுங்க, தோசையில் இந்த மாதிரி முடக்கத்தான் தோசை அந்த மாதிரியெல்லாம் செஞ்சு கொடுங்க. இப்படியெல்லாம் செஞ்சு நீங்கள் டேஸ்டியாக செஞ்சு நீங்கள் அவங்க முன்னாடி உட்காந்து சாப்பிடும்போது அவங்களுக்கு அது தூண்டும். என்னம்மா சாப்பிட்றீங்க, கொடுங்க, எங்களுக்கும் கொஞ்சம் கொடுங்களேன் அப்படின்னு கேட்பாங்க. கொடுத்து சாப்பிட்டு பார்த்து அந்த டேஸ்ட் பிடிச்சி போச்சுன்னா கண்டிப்பாக மறுபடியும் செஞ்சு கொடுக்கும்போது வேண்டான்னு சொல்லவே மாட்டாங்க. நம்மக்கிட்ட இருந்தால் எல்லா விஷயத்தையும் குழந்தைங்க கற்றுக்குறாங்க. அதே மாதிரி நம்ம அவங்க முன்னாடி கீரை வகைகளை எடுத்துக்க எடுத்துக்க அவங்களும் இப்போ நம்ம 10 தாட்டி சேர்த்தும் போதும் அட்லீஸ்ட் ஒரு 2 தாட்டிலையாச்சும் அவங்க சாப்பிட இறங்கி வருவாங்க. அப்போ இறங்கி வரும்போது அந்த டேஸ்ட் பிடிச்சி போச்சுன்னா கண்டிப்பாக அதை வேண்டான்னு சொல்லவே மாட்டாங்க. எப்படியும் வாரத்தில் 5 நாட்களாச்சும் நீங்கள் கீரை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு பாருங்கள், நான் சொல்கிறத ஒரு 30 நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் உடலில் ஏற்படுற மாற்றத்தை நீங்களே கண்டிப்பாக உணர்வீங்க. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் முயற்சி பண்ணி பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம முன்னோர்கள் சாப்பிட்ட சாப்பாடு, கீரை வகைகள் அதெல்லாம் நம்மளுக்கு ரொம்ப ஹெல்த்தி ஃபுட்டுங்கிறத குழந்தைங்களுக்கு புரிய வைங்க. உணவு பழக்கத்தில் கண்டிப்பாக சிறுதானியத்தையும் கீரை வகைகளையும் கொண்டு வர்றது ரொம்ப நல்லது. இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். முன்னேறுவோம்.